கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்கார். அவரும் ராகுவோட நட்சத்திரத்தில் ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கார். போன வாரம், அதுக்கு முந்தின வாரம், இந்த வாரம் ஒரே மாதிரியான கிரக நிலைகள். ஸோ உங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய ராசியில் 3 கிரகங்கள் கோச்சாரத்தில் சுக்கிரன், சனி அண்டு செவ்வாய், இவங்க எல்லாமே உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்குறதுனால நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா பண்ணுங்கள். வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். ரொம்ப நாளாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்கு, மேரேஜை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீரும். திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, பேச்சுவார்த்தைகள் நடக்கும். இது மாதம் பங்குனியாக இருந்தாலும் ஒரி பண்ணிக்காதீங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வருமானம் பேச்சின் மூலமாக இருக்கும், சம்பாத்தியங்கள் இருக்குது. ஏதாவது புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஆனாலும் கூட உங்களுடைய நான்காம் இடத்துல குரு புதன் இருக்கிறதுனால நான்காம் இடம் நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையில் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, உற்பத்தி சார்ந்த துறைகள்லேயே உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த விலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் பொறுமை நிதானமாக இந்த வாரத்தில் இருங்க. ஸோ இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் ரொம்ப கவனமாக எடுத்து வைங்க. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். அப்பாவால் நீங்கள் பெரிய நன்மைகள் எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய நண்பர்களால் மகிழ்ச்சி, குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் நற்பலன்கள், இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் இந்த வாரத்தில் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம், நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. தொண்டர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் பெரிய லெவலில் பிஸ்னஸ், நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுவதற்கான வாய்ப்பு, லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட லிங்க் அமைவதற்கான சந்தர்ப்பங்கள், இதெல்லாமே வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் முழுவதும் நீங்கள் முருகனையும் விநாயகரையும் தரிசனம் பண்ணுங்கள். இன்னுமே சிறப்பான பலன்கள் அமையும்.